உங்களுக்கு வெட்டுக்கிளி கதை தெரியுமா? வெட்டுக்கிளி வெட்டுக்கிளின்னு ஒரு வெட்டுக்கிளி இருந்துச்சாம். அந்த வெட்டுக்கிளி ஒரு ஜாலி பாய், எப்போவுமே ஹாப்பியாக ஜாலியாக எதை பற்றியும் கவலைப்படாமல் அது பாட்டுக்கு ஒரு கிட்டார் எடுத்துகிட்டு வாசிச்சுட்டே இருந்துச்சாம். ஆனால் எறும்புகள் இருக்குல்ல, அந்த எறும்பு என்ன பண்ணுமா, நம்ம பார்த்துருப்போம்ல, அது எப்போவுமே வந்துட்டு அது பாட்டுக்கு அது போய் இரை தேடி தேடி நகர்ந்து நகர்ந்து கூட்டமாக போய் இரை தேடிட்டு மழை காலத்தில் நல்லா சாப்பிட்டுக்கும். அதாவது சேமிப்புக்கு வந்துட்டு எறும்பை வந்து ரொம்ப ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக எல்லோரும் சொல்லியிருப்பாங்கள்ல. ஆனால் ஒரு எறும்பு வந்து அந்த வெட்டுக்கிளியை வந்து பார்த்து திட்டுச்சான். இப்போ பார்த்தியா மழை காலம் வந்துருச்சு, உனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்குது, இப்போ நீ என்ன பண்ண போகிற அப்படின்ட்டு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு, இனிமேல் வந்து நீ வந்து கரெக்டாக வேலை செஞ்சு உனக்கு வேணுங்கிறத நீ சாப்பிட்டு சம்பாரித்து சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் வெட்டுக்கிளியும் சரின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு அது வேலை பார்த்துச்சான். ஆனால் அதுக்கு அந்த வேலையே பிடிக்கலையாம். அதுக்கப்புறம் அந்த வெட்டுக்கிளி வந்துட்டு எறும்புக்கிட்ட வந்து என்ன சொல்லிச்சான், டே எனக்கு என் கித்தாரை கொடுங்கடா, எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் கித்தாரை வாசிச்சுட்டே சாகிறேன்டா, எனக்கு இது ரொம்ப போராகவும் வெறுப்பாகவும் இருக்குடா, இது எனக்கு பிடிக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு அது இருந்துச்சான். அந்த டைமில் தான் அது என்ன பண்ணியிருக்கு, ஒரு ஓரமாக வந்து உட்காந்து வாசிச்சிருக்கு. அது வாசிக்கும் போது எல்லா எறும்புகளும் ஸ்பீடாக போய் இரை தேடிட்டு இருந்துச்சான். அதே வந்து அது வாசிக்கிற கிட்டார் வாசிக்கிறத விட்ட உடனே எறும்புகளோட அந்த மூவ்மெண்ட் வந்து ஸ்லோவாக இருந்துச்சான், மெதுவாக நகர்ந்து போயிட்டு இருந்துச்சான். நின்றுச்சான், எல்லாரும் ஸ்லோவாயிட்டாங்க. மறுபடியும் பாடுறாங்க, மறுபடியும் எல்லாரும் ஸ்பீடாக போகிறாங்க. அதுக்கப்புறம் வெட்டுக்கிளிக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சான். அப்போ வெட்டுக்கிளி வந்து என்ன சொல்லிச்சான், ஏய் நான் எனக்காக மட்டும் வாசிக்கலடா, உங்களுக்காகவும் தான் வாசிச்சுட்டு இருக்கேன், இது உங்களுக்கு புரியுதா புரியலையா, இங்கே வந்து பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எறும்புகளும் ஒத்துருச்சான், ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெட்டுக்கிளி ஸ்மார்ட்டாக யோசிச்சுதான். யோசிச்சு எறும்புகள்கிட்ட வந்துட்டு, பார்த்தீங்களா இப்போ நான் உங்களுக்கும் சேர்த்தி தானே ஒர்க் பண்ணுறேன், ஸோ எனக்கு வந்துட்டு நீங்கள் எனக்கு சம்பளம் கொடுங்க, நான் உங்களுக்காக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ என்ன பண்ணியிருக்கு, எறும்புக்கிட்ட போய் கேட்டிருக்கு, நீ எவ்வளோ ஏர்ன் பண்ணுவ, ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்ப? ஏன்னா நான் ஒரு நாளைக்கு ஒரு 10 அரிசி எடுப்பேன். சரி ஓகே, அப்போ எனக்கு ஒரு அரிசி கொடுத்துரு, 9 அரிசி நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிச்சான். அந்த மாதிரி 1000 எறும்புகள் கிட்ட வந்து அது கான்ட்ராக்ட் போட்டு ஒரு நாளைக்கு 1000 அரிசி வாங்குச்சான். கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி ஓடி ஓடி சேர்க்குற எறும்புக்கு 9 அரிசி தான். ஆனால் உட்காந்த இடத்துலையே பிடிச்ச வேலையை செய்கிற அந்த வெட்டுக்கிளிக்கு 1000 அரிசி ஒரு நாளைக்கு கிடைக்குதாம். 9 அரிசி எங்கே இருக்குது, 1000 அரிசி எங்கே இருக்குது, நீங்களே யோசிச்சு பாருங்கள். இதான் வந்து ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது. எந்த வேலையும் நமக்கு பிடிச்ச வேலையாக செய்யணும். நம்ம மனசார பிடிச்ச வேலையை செஞ்சோம்னா உடம்பும் வலிக்காது, மனசும் வலிக்காது, ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷரு எதுவுமே இருக்காது. இப்போ வந்து ஏஐ வந்துருச்சு ஏஐ வந்துருச்சுங்கிறாங்க ஜென்ஸோட ஒர்க் பொறுத்த அளவுக்கு. ஏஐ என்னங்க ஏஐ, அந்த ஏஐயை கண்டுபிடிச்சவனும் மனுஷன் தான். அந்த ஏஐ மனுஷன் வந்து அதுக்கு ப்ராப்பர் கமெண்ட் கொடுத்தா மட்டும்தான் அந்த ஏஐயுமே ஒர்க் ஆகும். ஸ்மார்ட் ஒர்க் உலகம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ஸ்மார்ட் ஒர்க்கை நம்ம மாற்றிக்கணும். லேடிஸுக்கு அதே மாதிரி தாங்க. நீங்கள் வீட்டில் செய்கிற அதே சாம்பார் பொடி, ரசப்பொடி, அதே பலகாரங்கள், அதே உணவு வகைகள், இதை வச்சுக்கிட்டு எவ்வளோ பேர் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணோம்னா நம்ம கூட நம்ம வாழ்க்கையில் டெவலப் ஆயிடலாங்க. யோசிச்சு பாருங்கள் மக்களே, யோசிச்சு பாருங்கள்.